HAMEED TALKS life நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, அரசியல்னா சில பேருக்கு உடனே கோபம் வரும், சில பேருக்கு சலிப்பு வரும். ஆனா ஒரு விஷயம் நிச்சயம், நம்ம வாழ்க்கையில காலையில எழுந்து குடிக்கிற தண்ணிலேருந்து நைட்டு நம்ம நிம்மதியா படுக்கிற வரைக்கும் எல்லாத்துலயுமே அரசியல் கலந்துருக்கு. ரோடு நல்லா இருக்கா இல்லையா அரசியல், வேலை கிடைக்குமா கிடைக்காதா அரசியல், பெட்ரோல் விலை டீசல் விலை எல்லாமே அரசியல். கேள்வி என்னன்னா, அரசியலை நம்ம சரியா புரிஞ்சு வச்சிருக்கோமா இல்ல வெறும் கேள்வி கேட்கறதோட விட்டுறோமா என்பது மிகப்பெரிய கேள்விதான். இந்த வீடியோல யாரையும் தூக்கி பிடிக்கவும் இல்லை, யாரு கீழே தள்ளவும் இல்லை. எளிமையா அரசியலை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான். அதுக்கு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது லோக்சபானா என்ன, ராஜ்யசபானா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். parliment ஒரு வீடுனா அந்த ரூமுக்குள்ள இருக்கிற இரண்டு முக்கிய ரூமுகள் தான் இந்த லோக்சபா மற்றும் rajyasabha. முதல்ல லோக்சபானா என்னன்னு பார்த்துருவோம். இந்த லோக்சபால வர்ற எம்பிக்களை மக்களாகிய நாம நேரடியா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம். பிரதமர் வர்றதும் இதன் மூலமா தான். இவங்க எல்லாருமே லோக்சபால தான் இருப்பாங்க. இவர்களுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள் வரை நீடிக்கும். ஒரு அரசாங்கம் தொடரணும்னா இந்த லோக்சபாவுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். நீங்க கேட்கிற புரியுது, லோக்சபா ரொம்ப முக்கியமானதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப முக்கியமானது. அடுத்து ராஜ்யசபா பத்தி பார்ப்போம். ராஜ்யசபால வர எம்பிக்களை மக்களாகிய நாம தேர்ந்தெடுக்கப்பட மாட்டோம், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். சில பேரை குடியரசுத் தலைவரே நியமனம் பண்ணுவார், கலை அறிவியல் போன்ற வல்லுநர்களை. இவருக்கென்று கால அவகாசம் கிடையாது. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரிட்டையர்மெண்ட் அடிப்படையில் சில பேர் மாறிக்கிட்டே இருப்பாங்க. சட்டத்தை சீராக பரிசீலனை செய்யும் சபா இதான் ராஜ்யசபா. செக் பண்ற ரூம் மாதிரின்னு கேட்டீங்கன்னா எக்ஸாக்ட்லி உதாரணத்துக்கு சொல்ல போனா லோக்சபா அப்படிங்கிறது குடும்ப முடிவை உடனே எடுக்கும் அப்பா மாதிரி, ராஜ்யசபா அப்படிங்கிறது யோசிச்சு பண்ணலாம் சொல்ற அம்மா மாதிரி. இந்த இரண்டு சபாக்களும் சேர்ந்தான் இந்தியாவின் தூண்களாகும். நான் சொல்லியிருந்த விஷயம் உங்களுக்கு எளிமையா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.